ஐ டோன்ட் திங்க் மெனி अदर ஹீரோஸ் வில் எக்ரீ டு something <laughs> like that <laughs> so அது ரொம்ப சிம்பிள் தான் பட் ஐ டிட் எக்ஸ்பெக்ட் தட் Thank you so much thank you for reminding me of some of my work at, wow yeah. thank you sir ரொம்ப சார் கூட வர்க் பண்றது ரொம்ப ஸ்பெஷலான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு சார் கேமராவை பார்த்த 2005 ல சார்을 மீட் பண்றதுக்கு சார் அப்பாயின்ட்மென்ட் வாங்குறதுக்கு சார் படத்துக்கு மியூசிக் பண்றதுக்கு எவ்வளவு ட்ரை பண்ணி ரொம்ப தோந்து போயிட்டேன் அந்த டைம்ல ஆனா அந்த சார் கூட வந்து இப்ப நான் அவர் படத்தை screenல ஷேர் பண்றேன்னு நினைக்கும்போது சந்தோஷமா இருக்கு சார் ரொம்ப சிம்பிளான ஒரு பர்சன் ஹைலி டேலண்டடு சாருக்கு தெரியாத விஷயமே இல்லை அண்ட் இவ்வளோ நாள் அவர் படத்தை எடுத்த படத்தோட சக்ஸஸ் வந்து அவரோட பெர்ஃபார்மன்ஸை சொல்லி தான் ஆக்டர்ஸ் வந்து வாங்கியிருக்காங்கன்னு தெரியவா தெரியுது நீட்டாக ஹேண்டில் பண்ணுறாரு ரொம்ப ஸ்டைலிஷான செப்டிலாக எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒண்டர்ஃபுல் பர்ஃபார்மர் ஆஸ் ஆக்டர் வந்து சார் சூப்பர் ரொம்ப தேங்க்யூ ஸோ மச் சார் நாங்கள் கொடுத்த தேங்க்யூ விஜய் நான் படம் இந்த படம் பண்ணதுக்கு ரெண்டே ரெண்டு ரீசன் தான் எல்லாேருக்கும் ரீசன்ஸ் இருக்கும் தனா அண்ட் தனாஸ் வந்து விஜய் வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணுறேன் நீங்கள் இந்த படம் பண்ணும் அப்படின்ட்டு ஐம் எ வெரி ரிலக்டன்ட் ஆக்டர் நான் ஒரு செட்டுக்கு ஒரு ஆக்டராக போகும்போது நிறைய படங்களில் நான் ஏன் இங்கே இருக்கேன் அப்படின்னு நான் யோசிச்சுருக்கேன் படம் நடிக்கும்போது இது இதுக்காக நம்ம வரலையே எதுக்கு இதை பண்ணுறோம் அப்படின்னு நிறைய படங்கள் எனக்கு அப்படிதான் தோணியிருக்கு உண்மையிலேயே பட் அந்த படத்தில் ஒவ்வொரு படத்துலேயும் அந்த டெக்னீஷியன்ஸ் டைரக்ஷன் டீம் கூட ஒர்க் பண்ணுற அந்த ஆக்டர்ஸ் ஹீரோ அவங்க ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு சுச்சுவேஷன் வந்து நான் ரொம்ப அதை எதிர்பார்த்துட்டு போவேன் நம்மளுடைய ஒரு நான் சென்சிபிலிட்டிஸ்ன்னு நான் தப்பாக சொல்ல பட் நம்மளுடைய ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் அது இருக்குமா அப்படின்னப்போ ஒரு ஆக்ஷன் சீனாக இருந்தால் கூட ரொம்ப ரெல்களாக தான் நான் பண்ணுவேன் பட் பண்ணும்போது நம்ம வந்துட்டோம் அப்போ மாஸ்டர் சொன்னார் அவர் நான் சொன்னது செஞ்சார் அப்படின்னு சொன்னார் நான் ஒரு ஆக்டராக போகும்போது நான் எதுவுமே சொல்கிறதே இல்லை பட் ஐ ஜஸ் ஹோப் தட திங்ஸ் வில் ஃபாலோ இன் ப்ளேஸ் ஸோமி ஏன்னா இட்ஸ் நாட் வாட் ஐ வாண்ட் டு டூ பட் இதில் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு எனக்கு அண்ட் அது கம்ஃபர்ட் ஜோன் மட்டும் இல்லை அந்த சீன்ஸ் அவங்க கொடுத்ததும் அவர் என் கூட நடித்த சீன்ஸும் ஒரு ஒரு நடிகனாக இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் ஐ திங்க் தமிழ் ஆல்சோ வில் எக்ரி வித் மீனு நினைக்கிறேன் வி ஹேட் சீன்ஸ் டுகெதர் தமிழை வந்து தூக்கி ஒரு செவரில் சாக்கிற மாதிரி ஒரு சீனெலாம் இருந்துச்சு இருக்கிற ஹெட்டுக்கும் நான் இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள் அது ஆனால் அதுக்குள்ள ஒரு கம்ஃபர்ட் வரணும் இதை என்னால் பண்ண முடியும் அப்படின்னு டேரெக்டரும் என்னை கன்வின்ஸ் பண்ணணும் அவரும் அந்த இன்டென்சிட்டி எனக்கு கொடுக்கணும் அப்போ தான் என்னால் பெர்ஃபார்ம் பண்ண முடியும் ஸோ எவ்ரி திங் ஃபெல் இன் ப்ளேஸ் ஈவ் த சீன்ஸ் பி ஹேட் வித் ரியா அண்ட் எவ்வரி திங் ஸோ எவ்ரி திங் வாஸ் கம்ஃபர்டபுள் ஃபார் மீ அண்ட் ஐ லவ் பீங் ஆன் த சைட்ஸ் ஆஃப் திஸ் ஃபிலம் தட் இஸ் வெரி தட்ஸ் ஃபோர் தட்ஸ் வெரி ஷுர் அண்ட் இட்ஸ் பிக்ஸ் விஜய் வாண்ட் மி இந்த ஃபிலிம் தான் ஐஸ் ஃபிலம் தேங்க் யூ சார் எனக்கு ஒரு டிப்ஸ் வேணும் உங்கள்கிட்டருந்து நானும் மாங்கபான்னு கஷ்டப்படுறேன் ஃபஸ்ட்டு படத்துலேருந்து ஃபர்ஸ்ட் படம் நான் படம் வந்து ரொம்ப சீரியஸ் ஆகி போச்சு சலீமில் கொஞ்சம் ரொமான்ஸ் ஆயிடுச்சு ரீசென்ட்டாக ரோமியோட ட்ரை பண்ணேன் அதுவும் ஆஃப்டர் மேரேஜில் ரோ ரொமான்ஸ்ன்றதுனால பெருசாக யாரும் அதை மதிக்கலை இந்த படத்தில் என் ட்ரை பண்ணியிருக்கேன் ஸோ நீங்க வந்து என்ன ரொமான்டிக் ஹீரோவா மாறுறதுக்கு எனக்கு டிப்ஸ் ட்ரைனிங் ஏதாவது இந்த ஸ்டேஜில் கொடுக்கணும் கண்டிப்பா கண்டிப்பாக கண்டிப்பாக இல்லை சார் நான் வந்து அவுட் அண்ட் அவுட் பேச்சுலர் மாதிரி நான் ஆசைப்படுறேன் எனக்கு வந்து சின்ன டெமோ வேணும் ரியா கொஞ்சம் மேலே வாங்கப்பா

இவ்வளவு பொண்ணுங்க இருந்தும் ஏன் ஏன் எனக்கு வந்து ஷோபனா மேல மனசு அப்படி பாயுது எனக்கு தெரியல ஓகேவா சார் ரொம்ப ரொம்ப உருகிட்டேன் இல்ல மைக் அக்காட மைக் கொடுங்க அப்பா கொஞ்சம் தம்பி சரி நீங்க பதில் சொல்லுங்க இல்ல இல்ல நீ என்ன நான் அந்த அத லவ்வோட சொல்ல சொல்றாரு சார் இவ்ளோ பெரிய விஷயம் அவர் டைரக்ஷனா நான் நடிக்கிறேன் இப்போ ம் எஸ் சார் இல்ல தொடரலாம் சொல்லுவாரு இதெல்லாம் எக்ஸ்ட்ராவா பண்றீங்க படத்துலயே தொடர ஓடு சரி ஓகே

இப்படியே ஸ்பேஸ் வச்சுட்டாரு ஆக்சுவலாக இது படம் படம் ஃபுல்லாகவே அங்கே அங்கே இருந்து லவ் சொல்லுவாங்க நாங்கள் இருந்து சொல்லுவோம் ஆனால் கௌதம் சார் பிளெஸ்ஸிங்கில் அவங்க ஆசீர்வாதத்தில் அவங்களோட முயற்சியில் நான் பக்கத்தில் வர்றதுக்கு சந்தோஷமாக இருக்கேன் ஐயா இல்லை சார் இன்னொன்று டேரக்டர் சார் சொன்னீங்க இது இன்னொன்று தான் சொன்னீங்க சார் முக்கியமான விஷயம் சொன்னீங்க இங்கே எவனும் இந்த மாதிரி வழக்க பார்த்துருக்க இங்கே எவ்வளோ இந்த மாதிரி வழக்கை பார்த்துருக்க மாட்டாங்க ஐயா கண்ணை பார்த்து சார் ஆ கண்ணை பார்த்து பயமாக இருக்குது சார் கண்ணை பார்த்து பேசுகிறேன் தைரியமாக பேசுகிறேன்

சொல்லி பண்ணட்டுமா <laughs> <Sorry, sorry. laughs> <stammer como stated> <light actsafa>

சூர்யா ஆர்யா எல்லாேருக்கும் எப்படி ட்ரைனிங் கொடுத்துருப்பாருன்றதை வந்து அவரே பண்ணி காட்டுவார் பட் நான் டைரெக்ட் பண்ணால் என்ன அப்படின்றது வாங்க சார் தரா தா தா அக்கம் ப்ளீஸ் ஐஸ்வர்யா தாத்தா ப்ளீஸ் நீங்கள் என்ன மாதிரி சார் ஆசைப்படுறீங்க ரொம்ப இன்டிமேட்டாக இருக்கணுமா இன்னைக்கு ஃபேமிலி ரொமான்ஸ் பெட்டர்ன்னு நினைக்கிறேன் எங்கள் அம்மா பார்த்த எங்கள் அம்மா வந்து எப்படி விரும்புவாங்கன்னா உங்களை மாதிரி தான் விரும்புவாங்க இதே கண் இதே எலிப்ஸ் இதே மூக்கு அப்படி அது ஓகே அம்மாவை எடுத்துடுங்க அதனால் ஃபேமிலி ஓகே தானே சார் கேவலமாக இருக்கும் இல்லை சார் நீங்கள் அம்மா ஃபேமிலியும் போனீங்க இல்லை எனக்கு வரல சார் டைம் வரல டேரெக்ட் ஒன்றும் வரல நீங்களே ஏதோ சொந்தமாக பண்ணுங்கள் சார் நடிக்க வந்தேன் சார் நான் கூட நடிச்சேன் பார்த்தீங்கள்ல ஓகே சார் டவுட்டே இல்லை சார் இல்லை ஃபேமிலியாக நீங்கள் சொல்லிட்டிங்களா அதான் எப்படின்னு சொல்லு தத்தா தத்தா ஒரு டைலாக் தான் பேசுங்க சார் உங்க ஸ்டைல்ல அவங்க பேர் ஐஸ்வரிய தத்தா ஐஸ்வரிய தத்தா எஸ் அனாதா தத்தா எஸ் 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 தத்தா தத்தா அதாவது உங்களை பார்த்து நாங்கள் ஆஃப் ஆகிட்டோம் அதான் அதுக்கு மீனிங் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ இல்லை நத்திங் அட் ஆல் பிகாஸ் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லை அது ஒரு ஆக்டருக்கு ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஸோன் ஒரு கன்விக்ஷனோட ஒரு விஷயம் பண்ண வைக்கிறது அது எல்லாமே யூனோ ஹீ ப்ரொவைடட் அண்ட் எனக்கு அது ஒரு பயமாகவே இருந்துச்சு வேறு ஒரு செட்டுக்கு போகும்போது நம்ம எதுவும் சொல்லவும் மாட்டோம் அது நம்ம நினைக்கிற மாதிரி வந்துருமா அன்னைக்கு அன்றைக்கி நாள் ஈஸியாக கடந்துருமா அப்படின் தான் நான் பார்ப்பேன் பட் ஹீ ஹி அண்ட் இட்ஸ் அ வெரி பிக் ஃபிலிம் ஆக்சுவலி இது இந்த ட்ரெயிலர் டசன் டு ஜஸ்டிஸ் டு த ஃபிலிம் இந்த கதைக்கு பின்னாடி ஒரு ஊரே இருக்குது அப்படின்னு நான் தைரியமாக இங்கே சொல்லுவேன் அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஸ்கேல் உள்ள ஒரு படம் அது வென் நெரிட்டட் டு மேக் இட் செல்ஃப் ஐ காட் தட் ஃபீல் அண்ட் தென் ஐ வாஸ் வெயிட் டு சி ஹவ் வில்லட் ஆஃப் டுவர்ட்ஸ் த கிளைமேக்ஸ் அண்ட் எவ்ரி திங் அண்ட் ஹி டின் இட் சோ வெரி ஈஸிலி அண்ட் இந்த மிடில் ஆஃப் சோ மெனி கன்ஸ்ட்ரீன்ஸ் சருக்கு ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்தது விஜயாந்தினிக்கு இந்த மிடில் ஆஃப் த ஷூட் அண்ட் டு கம் பேக் ஃப்ரம் தேட் இன் அ மந்த்ஸ் டைம் அண்ட் பிக்அப் ஷூட்டெலாம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இன்ஃபேக்ட் அவர் அடிப்பட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது பி ஷார்ட் ஃபார் டூ டேஸ் அண்ட் பி ஹி வேங் ஒரு எயிட் சிக்ஸ் டு எயிட் மந்த்ஸ் போயிடும் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் பட் வித் ஆல் தட் பெயின் அண்ட் எவரி திங் ஹி கேம் பேக் இன் அண்ட் எவ்ரி திங் ஃபெல் இன் ப்ளேஸ் ஐ திங்க் திஸ் ஃபிலம் இஸ் மென்ட் டு பி அண்ட் ஐ கெஸ் தனா ஸ்டேட் அவுட் சைட் பிகாஸ் ஹி வாண்ட்ஸ் இஸ் ஃபில்ம் டு ஸ்பீக் அண்ட் நாட் சோ மச் செல் ஃபர் திங்ஸ் அப்படியே ஸோ அவன் வெரி ஸ்வீட்லி எனக்காக அந்த டேட்டே ஷிஃப்ட் பண்ணி வச்சிருக்காங்க லக் தேங்க் த ப்ரொடியூசர் ஃபர் தட் நான் கொச்சினில் கொஞ்சம் ஸ்டக்காக இருந்தேன் பட் சாட்டர்டே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு சொன்னப்போ இமீடியலி சேஞ்ச் இட் அண்ட் ஐம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ராஜா சார் ரொம்ப தன் நன்றி சார் ஒரு ப்ரொடியூசர் இல்லாமல் ஸோ ஆக்டர்ஸாக பேர் வாங்கிட்டு போயிடுவோம் டேரக்டர்ஸாக பேர் கிடைக்கும் பணம் போட்டு அதை ரிஸ்கை ஃபேஸ் பண்ணி ஒரு படம் தயாரிக்கிறதுன்றது வந்து முன்னாடி சொல்லுவாங்களே வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க இல்லையா அதெல்லாம் விட ரொம்ப டஃப் வந்து படம் எடுத்துப்பார் அப்படின்றது சாருக்கு தெரியும் ப்ரொடியூசர்னால் ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை அது இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் வந்து ஒரு சொன்ன டேட்டில் ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை ஏழு படமாக தொடர்ந்து நீங்கள் பண்ணிட்டுருக்கீங்க நிறைய படம் ஃப்யூச்சரில் பண்ணோம் சார் ரொம்ப தேங்க்யூ ஸோ மச் எந்த குவாலிட்டிலையும் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் ஒரு பெரிய படமாக உள்ள காலகட்டத்தில் நீங்கள் எடுத்துட்டுருக்கீங்க தேங்க்யூ ஆன் பிஹாஃப் ஆஃப் தானே ஆல்சோ தேங்க்யூ ஸோ மச் சார் அப்புறம் தேங்க்யூ ரியா ரொம்ப அருமையாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க உங்கள் மண்மதிலேயே பார்த்துருக்கேன் ஸோ அளவுக்கு சீன் வைக்கலனா கூட இந்த படத்தில் அவர் நம்ம ஃப்யூச்சரில் வைப்பீங்களே இதாவது தேங்க்யூ ஸோ மச் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க அண்ட் ஸ்போர்ட்டிவா நான் வந்து கிட்டத்தட்ட பிச்சைக்காரன் ஒன்லேருந்து ரெகுலராக தெலுங்கில் வந்து படம் பண்ணிகிட்ருக்குறேன் ஆனால் இன்றைக்கி வரைக்கும் அந்தரிக்கி நமஸ்காரம் தவிர்த்து ஒரு வார்த்தை கூட தெரியாது ஆனால் நீங்கள் வந்த ஒரு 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 படத்து ரெண்டு படத்துலேயே வந்து தமிழில் ஈஸியாக ஸ்டேஜை ஹேண்டில் பண்ணுறீங்க எல்லாட்டையும் பேசுறீங்க சகஜமாக தேங்க்யூ ஸோ மச் நல்லா பண்ணியிருக்கீங்க அண்ட் ரீசெண்டாக லா நாலு நாளையும் எங்கள் கூடயே ஸ்டே இங்கே ஸ்டே பண்ணி ப்ரொமோட் பண்ணி படத்துக்கு வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கக்கூடிய ப்ரொடியூசர் கோஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஹீரோயினா இருக்கீங்க தேங்க்யூ ஸோ மச் ஐஸ்வர்யா தத்தா தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப அருமையாக டான்ஸ் பண்ணியிருந்தீங்க தேங்க்யூ கிருத்திகா ஃபார் ரைட்டிங் தி லிரிக்ஸ் ஒரு இந்த காலத்தில் வந்து அதுவும் குத்துப்பாட்டுக்கு ஒரு பெண்ணாக இருந்து லைன் பெயிண்ட் பண்ணுறது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க தேங்க்யூ ஸோ மச் இந்த விழாவோட நாயகன் வேக் மெருவின் மேலே வந்திருக்கேன் நீங்கள் ரொம்ப உங்கள் உங்களோட ஃபேன்னால் உங்கள் புகழ் படத்துலேருந்து உங்கள் ஆடியோஸ்லாம் கேட்டு ஃபாலோ பண்ணுறேன் நல்ல ஒண்டர்ஃபுல் குவாலிட்டி இந்த படத்தோட ரீரகாரிங் ரொம்ப நல்லா வந்திருக்குது விவேக்கு வந்து இன்றைக்கி ஆக்சுவலாக ஆண் குழந்த பிறகு நினைக்கிறேன் சம் சம் குழந்தை பிறக்குது ஓகே அது குழந்த பிறகுது அதனால் வந்து அவரால் வர முடியல அதர்வைஸ் ஃபஸ்ட் டைம் இவர் தனியாக வந்திருக்கிறாரு ரொம்ப அருமையாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க ஒரு அருமையான ஒரு பேர் உங்கள் இண்டஸ்ட்ரியில் மெலடியும் டெக்னாலஜியும் சேர்ந்து ரொம்ப அருமையாக பண்ணக்கூடிய இன்னைக்கு இன்னும் பெரிய பெரிய ஹைட்ஸை அடையணும் சங்கத்தமிழன் அப்படியே வந்திருக்க மேலே ரொம்ப நான் இண்டஸ்ட்ரியில் வந்து ரொம்ப ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு டேரக்டருக்கு நெக்ஸ்ட்டு வந்து கேமராமேன் மியூசிக் மியூசிக்கர் அண்ட் ஈக்குவலி எடிட்டர் ஸ்டோரியில் ஸ்டோரியை சரியாக கன்வே பண்ணுறதுல வந்து இதை பிளே வெரி மேஜர் பார்ட் நம்ம ஒரு படம் வந்து நாங்கள் ஒரு மூணு மாதம் ஷூட் பண்ணுறோன்னா நாலஞ்சு மாதம் உட்காந்து வந்து எடிட்டிங் போஸ்ட் ப்ரொடக்ஷன் மியூசிக் வந்ததுக்கப்புறம் டப்பிங் வந்ததுக்கப்புறம் ஒரு கட்டுன்னு சொல்லிட்டு ஒரு டைர்ட்ரு கையில் தான் ஒரு படமே இருக்குது இந்த படம் வியாபாரமாக இருக்குது இந்த படம் ரிலீஸ் இருக்குது இந்த படம் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்குன்னா அது தனாவோட சங்காவோட உழைப்பு எடிட்டிங் ஒரு முக்கியமான காரணம் சார் ரொம்ப தேங்க்யூ ஸோ மச் தானா வேறு ஏதாவது மிஸ் பண்ணிட்டேனா சார் தமிழ் சார் வாங்க சார் வாங்க சார் அடுத்து ஒரு டேரக்டர் டானாகரன் மாதிரி இப்போ ரீசெண்டாக கார்த்தியோட ப்ராஜெக்ட் லான்ச் ஆல் தி பெஸ்ட் சார் தேங்க்யூ ஸோ மச் சார் பார்த்தா ரொம்ப டெரர் மாதிரி இருப்பார் ஆனால் வெரி நைஸ் ஜென்டில்மேன் ரொம்ப கோஆப்ரேட் பண்ணுவார் தான் ஒரு டேரக்டர் செட்டில் இருக்கிறோம் அப்படி எந்த உணர்வும் இல்லாமல் டேரக்டருக்கு தான் டேரக்டரோட ப்ரெஷர் தெரியுன்ற மாதிரி இந்த ரெண்டு டேரக்டர்ஸும் சாரும் சேர்த்துக்கிட்டு ரொம்ப எக்ஸலென்ட்டாக வந்து எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணி கொடுத்தாங்க ப்ரொடியூசர் சார் நீங்களும் வந்துடலாமா அப்படியே வாங்க முடிய போதும் அதனால் அப்படியே அப்படியே ஸோ ரொம்ப அருமையாக கூப்பிடலாம் ஹீரோயின்ஸுக்கு கூப்பிட்றலாம் ஆமாம் வந்துடுங்கப்பா வந்துடுங்க ரியா அண்ட் ஐஸ்வர்யா தத்தா நீங்கள் மேலே வாங்க மாஸ்டர் சார் வாங்க ஸோ ரொம்ப அருமையாக பண்ணி கொடுத்தீங்க தமிழ் சார் தேங்க்யூ ஸோ மச் உங்கள் படத்துக்கும் வாழ்த்துக்கள் சார் விவேக் பிரசன்னா விவேக் பிரசன்னா சார் வாங்க ஆர்ட் டேரக்டர் உதயம் மேலே வாங்க ஸோ எங்கள் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த ப்ராஜெக்டாக ஒர்க் பண்ணி இந்த படத்தை வந்து இருபத்தி ஏழாம் தேதி செப்டம்பர் மாதம் கொண்டு வரோம் இந்த படத்தில் தில்ராஜ் சார் சொன்ன மாதிரி fight வேணுமா fight இருக்கு உங்களுக்கு என்னால வேணுமோ அதெல்லாம் இருக்கு ஒரு கமர்ஷியல் திரைப்படம் ரெண்டு மணி நேரம் அஞ்சு நிமிஷம் ஓடும் sir ஏதோ கேள்வி கேக்குறாங்க யாரு கணி~ அனுஷா எஸ் ஆ costume டிசைனர் வாங்கப்பா ம் கிருத்திகா கிருத்திகா நீங்களும் மேல வாங்க so இந்த படத்துல வந்து டிஏ பண்ற மனோஜ் நீங்க வாங்க so இந்த படத்துல வந்து எல்லாமே இருக்கு ஒரு கமர்ஷியல் படத்துக்கு என்ன தேவையோ இந்த படத்துல இருந்து க கருத்துன்னு ஒண்ணு புது புதுசா நாங்க சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை காலங்காலமா நிறைய படங்கள் நல்ல படங்கள் வந்திருக்குன்றதுனால இந்த படத்துல எங்களோட முழு நோக்குமே உங்களை என்டர்டெயின் பண்ணுறது தான் என்டர்டெய்னராக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரிப்பான ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு திரைப்படமாக தானா எடுத்திருக்கிறாரு இவரோட வானம் கொட்டிடும் படத்தை பார்த்து தான் ரொம்ப இன்ஸ்பயராகி வந்து இந்த ப்ராஜெக்டில் கூட பண்ணதுக்கு சம்மதித்தேன் என் எதிர்பார்ப்பில் எந்த விதத்துலையும் குறை வைக்காமல் ஒரு அருமையான படத்தை வந்து தனா எடுத்து கொடுத்துருக்குறாரு தனாக்கு வந்து இந்த படத்துக்கு அப்புறமா ஒரு பெரிய மேசிவான ஒரு ஆக்ஷன் டைரக்டருக்கான அங்கீகாரம் கிடைக்கும் கண்டிப்பாக மீண்டும் ஒருமை ஜிவிஎம் சார் நீங்கள் இல்லைனா இந்த படத்துக்கு வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி கிடைச்சிருக்காரு ரொம்ப அருமையாக உங்கள் ரோலை வந்து கேரி பண்ணிங்க இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு இந்த செகண்ட் வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து மிக மிக சந்தோஷம் நன்றிகள் சார் ஃப்யூச்சரில் நம்ம வந்து என்ன ரொமான்டிக் ஹீரோன்னு நீங்கள் மாத்துறீங்க தேங்க்யூ ஸோ மச் ஃபார் என்டர் டீம் so ஸோ மச் தேங்க்யூ ஒரு தயாரிப்பாளர் வந்து ஒரு இசை வீட்டிலால் ஒரு ஹீரோவை பார்த்த அவர் மா மனிதன் சார் அப்படின்னு சொன்னார்னா விஜய் இந்த சார் எவ்வளோ நல்லது நம்மளே தெரிஞ்சுக்கலாம் அவர் வந்திருந்து எப்போதுமே தயாரிப்பாளிக்க தயாரிப்பாளருக்கான ஒரு கதாநாயகனாகவே இருக்கார் அதனால் எதிர்காலத்தில் எங்களுக்கும் அந்த வாய்ப்பு தானே சார் இன்னைக்கு சினிமா வந்து உங்களுக்கு தெரியும் தமிழ் சூழலில் வந்து ஒரு திரைப்படத்துக்கு திரைப்படத்தை வந்து திரையரங்குகள் கொண்டு வரதுல உள்ள பிரச்சனை உள்ள உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஏன்னா ரொம்ப சிக்கலான சூழ்நிலை தான் எனக்கு தமிழ் சினிமா இருக்குது அதை தாண்டி திரைக்கு வர்ற படங்களை இந்த படங்களை திரைத்துறையில் இருக்கிற நம்ம பத்திரிகையாளர் வந்து அதை கொண்டாடினா மட்டும்தான் அது ஆடியன்ஸுக்கு முழுமையாக அப்படி சேருது அந்த வகையில் இந்த படத்தை எல்லாருமே வந்து மக்களுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதே விருப்பம் இயக்குநரை பற்றி சொன்னோம்னா ரொம்ப அவங்களோட குருஜி மாதிரியே ரொம்ப கான்ஃபிடென்டான ஒரு தெளிவான என்ன வேணுமோ அதை வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாப்பில் அப்படி ஒரு இயக்குனர் அடுத்தடுத்த படங்களை அவருக்கும் வெற்றி படமெல்லாம் கொடுக்கணும்னு நினச்சிக்கிறேன் இதில் வாய்ப்பு கொடுத்த எனக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் ஹீரோவுக்கும் நன்றி நன்றி தேங்க்ஸ் அனைவருக்கும் வணக்கம் மீடியா நண்பர்களுக்கு வணக்கம் எப்பயுமே அங்கே என்ன சப்போர்ட்டு கால் என்ன தெரியாதுன்னு சொல்லி தான் அந்த ஏரியாவில் நிற்போம் கட்ட கட கடன் தேங்க்யூ ஸோ மச் ஹிட்லர் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் செந்தூர் ப்ரொடக்ஷன் டீமுக்கும் சரண் சஞ்சய் அவங்களோட உழைப்புக்கு பெரிய நன்றி ஏன்னா ஒரு க ஒரு குறிப்பிட்ட காலகட்ட வரைக்கும் ஒரு ப்ரொடக்ஷன் ஹோல்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம் அதை எடுத்து ரிலீஸ் பண்ணுற வரைக்கும் அவங்களுக்கு இருக்கிற ப்ரெஷர் என்னென்னு நம்ம எல்லாேருக்குமே தெரியும் ஸோ அந்த வகையில் ராஜா சரண் டீம் கடவுள் பட்டிருக்கோம் நாங்கள் தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் தனா சார் படத்தோட டைரக்டர் வெரி இன்டென்ஸான ஒரு ரைட்டர் ஸோ மணிஷா இருக்கிட்ட நம்ம என்னெல்லாம் பார்ப்போம் என்னெல்லாம் எதிர்பார்ப்போம் அப்படிங்கிறது அவரோட ஸ்டைல் ஒரு மாதிரி இருக்குன்னா இவர் வந்து ரைட்டிங்கில் வந்து பயங்கரமான ஒரு ஒரு தெளிவு இருந்தது அவரோட ஸ்கிரிப்டில் படிக்கிறப்பவே ஸோ அது அது முழுக்க முழுக்க ஒரு முக்கியமான ஆழமான கதை கதைக்களத்துக்குள்ளே விஷுவல் ட்ரீட்டோட பக்கா கமர்ஷியலாக அந்த படத்தை பண்ணியிருக்கிறது பெரிய சவால் அதில் ரொம்ப நல்லாவே சூப்பராக பண்ணியிருக்காரு தேங்க்யூ தானா சார் அண்ட் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் டெக்னிக்கலாக அந்த படம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது ஸோ சினிமடகிராஃபி மியூசிக் ஆர்ட் டிபார்ட்மெண்ட் எல்லாமே ஸோ அதுவே வந்து ஒரு படத்துக்கு பெரிய படமாக இருந்தது அண்ட் இன்றைக்கி வந்து விவேகான் மெர்வின் பிரதரோட டே ஸோ அவங்க அவங்களோட எல்லா பாடல்களும் ஃப்ரம் த டே ஒன் இந்திய ஃபிலிம் மேக்கிங்லேருந்து ஆரம்பிச்சு அவங்கள இண்டிபென்டெண்ட்டாக சாங்ஸ் பண்ண ஆரமிச்சு மூவிஸுக்கு பண்ண வரைக்கும் எல்லாமே அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் ஸோ இன்றைக்கும் அப்படி தான் எல்லா பாட்டும் ரொம்ப நல்லா வந்திருக்கு யூ ஸோ மச் விவேக் அண்ட் மெர்வின் டீம் அடுத்தது விஜய அண்ணி சார் எல்லோரும் சொல்கிற மாதிரி தான் ஒரு தயாரிப்பாளருக்கு தேவையான ஒரு ஒரு நடிகர் ஒரு கதாநாயகன் கதைக்குள்ளே மட்டுமே ட்ராவல் பண்ணிவிட்டு தனக்கான எந்த இடத்தையுமே எடுத்துக்காமல் கதைக்கு மட்டுமே உழைக்கக்கூடிய ஒரு நடிகராக இருக்கிறதுனால தான் இன்றைக்கி எல்லாருமே நம்ம விஜயாணி சார் ரொம்ப பிடித்தமான ஒரு பாத்துட்டு பார்த்துட்ருக்கோம் ஸோ அந்த வகையில் தேங்க்யூ ஸோ மச் சார் இந்த படத்தில் கூட ஸ்கிரீன் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி அண்ட் மை மோஸ்ட் ஃபேவரட் அவர் ஃபேவரட் ஜிவிஎம் சார் ரொம்ப ஸ்டைலிஷான ஒரு பர்சன் இவர் மாதிரி நிற்கணும் நடக்கணும் அப்படின்னு நானும் நிறையா ட்ரை பண்ணுறேன் தேங்க் யூ சார் அண்ட் லவ் யூ சார் ஸோ இந்த படத்தில் நீங்கள் இருந்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ட் தமிழ் சார் எனக்கு பிடித்த மனிதர் முதல்ல அதுக்கப்புறம் இயக்குனர் ஸோ அவரோட நடிப்பும் பயங்கரமாக இருக்குது இயக்கமும் பயங்கரமாக இருக்குது ஸோ எல்லாருமே இந்த படத்தில் இருக்கிற எல்லாருமே அண்ட் சன் பாஸ்டர் முரளி சார் எல்லாருக்கும் நன்றி இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கம்மிங் டுவெண்ட்டி செவன்த் எல்லாரும் பாருங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்த ஒரு படமாக இருக்கும் நன்றி எல்லாருக்குமே வணக்கம் மீடியா நண்பர்களே உங்களுக்கு வணக்கம் தேங்க்யூ ராஜா சார் தேங்க்யூ தனா சார் ரொம்ப ரொம்ப நன்றி ஸோ இந்த பாட்டு எங்கிட்ட ஒரு நாள் ஒரு கால் வந்துடுச்சு சரி ஓகே ஒரு பாட்டு இருக்கே பண்ணுறீங்களா ஓகே பண்ணுறோம் ஏன்னா பிருந்தா மாஸ்டர் பண்ணுறாங்க பிருந்தா மாஸ்டர் ஆல்சோ ஃப்ளைட்டில் உட்காடுறோம் உட்காந்து சடன்லி பிருந்தா மாஸ்டர் சொல்கிறாங்க பாட்டு கேட்டுங்களா இல்லை மாஸ்டர் பாட்டு கேட்கலை பாட்டு வந்து ப்ளே பண்ணி கேட்குறோம் எனக்கு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் பிளாங்க் அவுட் ஆயிருக்கு பாட்டு வந்து சூப்பராக இருக்குது அவ்வளோ பீட்ஸாக இருக்குது அதோட ஃபாஸ்ட் பீட்ஸாக இருக்குது எப்படி பர்ஃபார்ம் பண்ணலாம் ஒரு நாள் இருக்குது நம்ம நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணோம் இந்த பாட்டுக்கு யூ மெல்வின் சார் ஃபார் சச் அ கிரேட் மியூசிக் அண்ட் லிரிக்ஸ் வந்து பயங்கரமாக இருக்குது அண்ட் என்னோட ஐ ஐ வுட் லைக் டு விஷ் த என்டையர் டீம் ஆஃப் ஹிட்லர் அ கிரேட் சக்ஸஸ் ஒப்வியஸ்லி தனா சரோட படம் ரொம்ப நல்லா அவங்க பண்ணிடுவாங்க அதுக்குலேயும் சான்ஸும் இல்லை அண்ட் அவங்களோட எடிட்டிங் என்டயர் டீம் அவங்களுக்கு ரொம்ப நன்றி விஜய் ஆண்டனி சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி அண்ட் எவ்ரிபடி ஹஸ் டன் ஸோ மச் ஹார்ட் ஒர்க் ஃபார் எவ்ரி ஃபில்ம் ஸோ இந்த படம்க்கு நிறைய நிறைய லவ் கொடுங்க அண்ட் கோ அண்ட் வாட்ச் ஹிட்லர் தேங்க்யூ தேங்க்யூ வந்திருக்கிற பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் இங்கே இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் வணக்கம் தேங்க்யூ ஃபார் கம்மிங் அண்ட் ஹிட்லர் வந்து எங்கள் ரெண்டு பேருக்குமே ரொம்ப ஸ்பெஷலான படம் அண்ட் அதுக்கு முன்னாடி விவேக் இன்னைக்கு அன்ஃபார்ச்சுனேட்டாக வர முடியல ஹி இஸ் நாட் இன் டவுன் ஐ திங்க் திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து நான் தனியாக அட்டன் பண்ணுறேன் ஸோ ஹில் பி வாட்சிங் ஃபார் ஷுர் அண்ட் ஹிட்லர் வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான படம் அண்ட் முதல் நன்றி வந்து ப்ரொடியூசர்ஸ் வரைக்கும் நான் சொல்லிக்கிறேன் இப்படி ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் படத்தில் இவ்வளோ ஒரு மியூசிக்கு ஸ்கோப் உள்ள ஒரு படத்தில் வந்து நாங்கள் ஒரு பாட்டாக இருக்கிறது இட்ஸ் அ வெரி வெரி ஹாப்பி திங் ஃபார் எஸ் அண்ட் விஜய் ஆண்டனி சார் தேங்க் யூ ஸோ மச் ஃபஸ்ட்டு டே வந்து பூஜையில் அவரை அவரை மீட் பண்ணும்போது அதுக்கு முன்னாடி வந்து டேரக்டர் சார் ஒரு சுச்சுவேஷன் சொல்லி ஒரு இப்போ நீங்கள் பார்த்த இந்த சின்ன தீம் வந்து கம்போஸ் பண்ணி கொடுத்துருந்தோம் அதை அவர் கேட்டுட்டு ஃபர்ஸ்ட் டே அவர் மீட் பண்ணும்போதே அவர் பார்க்காத உயரால் அவர் பார்க்காத ஹிட் இல்லை பட் ஈ செட் வெரி வெரி ஸ்பெசிஃபிக் திங்ஸ் அபவுட் த தீம் விச் விச் மேட் அஸ் ஃபீல் ரியலி ஹாப்பி ஆர்கெஸ்ட்ரேஷன் நல்லா இருக்கு இது ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்லாம் சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது சார் வெரி அட் வாஸ் அ வெரி பாசிட்டிவ் ஸ்டார்ட் ஃபார் எஸ் அண்ட் தனா ப்ரோ இந்த படத்து மூலமாக ஒரு கிடச்ச ஒரு மிகப்பெரிய நண்பர் வந்து தனான்னு நான் சொல்லுவேன் நான் நிறைய நாள் நாங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கோம் அண்டு அவர் ஒரு விஷயத்தை கன்சீவ் பண்ணுற விதம் அது எல்லாமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது இட் வாஸ் எங்களுக்குமே நிறைய ஒரு லேர்னிங் இருந்தது அண்டு எல்லாம் முடித்து இப்போ இந்த படம் வந்து ஃபுல்லாக பார்க்கும்போது இருக்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் வந்து ரொம்ப பெரிய விஷயம் நான் நினைக்கிறேன் எங்கள் எல்லாேருக்குமே டீமில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறோம் அண்டு ப்ரெசன்ட் மீடியா நீங்கள் இந்த படம் பார்த்துட்டு இதை பற்றி நீங்கள் தான் ஆப்வியஸ்லி வந்து பீப்புள் ஆர் கோயிங் டு வாட்ச் இட் அண்டு கண்டிப்பாக அவங்க எல்லாேருக்கும் பிடிக்கும் நான் நம்புகிறேன் அண்ட் இதில் நிறைய மியூசிஷியன்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அவங்க எல்லாேருக்கும் இந்த தருணத்தில் நான் தேங்க்யூ சொல்லிக்கிறேன் அண்ட் லிரிசிஸ் மிஸ்டர் கு கார்த்திக் அப்புறம் கிருத்திகா நெல்சன் அண்ட் பிரகாஷ் ஃப்ரான்சிஸ் அவரால் இன்றைக்கி வர முடியலன்னு உங்கள் சாரி சொல்ல சொன்னார் ஸோ அவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி அண்ட் ஆஃப்கோர்ஸ் நிறைய ஃபேவரட்ஸ் இருக்காங்க இந்த படத்தில் ரியா சுமன் யூ லுக் பியூட்டிஃபுல் இந்த ஃபிலிம் தேங்க் யூ ஐஸ்வர்யா ஃபார் டான்ஸிங் ஃபார் அது இங்கு செக் அண்ட் ஜிவிஎம் சார் வெரி வெரி பிக் ஃபேன் ஆஃப் யோர் ஒர்க் உங்களோட ஃபஸ்ட்டு படத்துலேருந்து இப்போ வரைக்குமே வந்து நான் வந்து என் வீட்டில் நிறையா நாள் வந்து சண்டை போட்டுலாம் உங்கள் படம் வந்து நான் போய் பார்த்தே ஆகணும்னு பார்த்துருக்கேன் ஸோ இந்த படத்தில் நீங்களும் இருக்கீங்கன்றது இட் மேக்ஸ் திஸ் ஃபிலிம் வெரி வெரி ஸ்பெஷல் டு அஸ் ஸோ யா திஸ் மூவி இஸ் கமோட் பியூட்டிஃபுல் அண்ட் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இந்த படம் வருது இது கண்டிப்பாக வந்து தியேட்டரில் போய் நீங்கள் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஆக்ஷன் படம் ஆக்ஷன் கமர்ஷியல் படம் ஸோ எல்லாருமே தியேட்டரில் பார்த்து சப்போர்ட் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன் தேங்க்யூ ஸோ மச் எல்லோருக்கும் வணக்கம் எல்லாம் வந்திருக்கு மீடியா பர்சன்ஸ்க்கு ரொம்ப நன்றி हिट्लर सेशल पडम आहे तमिळ फिल्मोग्राफिला फर्स्ट प्रापर फुल फ्लेजन कॅरक्टर सो अंम कॅरक्टर कोर्तक दनान सारखं रोब रो नी वर इसई ओके सो फो बँक्यू टू दना विनस् वि हौ मेनि चॅलंजस् कष्टपी in the project lead panetanga so really looking forward to more of his movies and of course vijay anthony sir our favorite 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 person my most uh, gentle Anna, sincere rana and uh, talented multitasker I, everybody said such nice things i was like how can somebody be like there must be something you know but i haven't not come across anything bad about him and uh, உங்களோட ஒர்க் பண்ணது எப்படி எப்போவுமே அம்மாதையாக இருக்கும் பாசிட்டிவ் இருக்கும் கற்றுக்கிட்டேன் உங்கள் ஃபைட்டர் ஸ்பிரிட்க்கு என்னோட சலாம் சார் ஐ ரீலி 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 லவ்ட் ஒர்க்கிங் வித் யூ ரியலி லக்கி டு பி நோ அரவுண்ட் யுவர் பாசிட்டிவ் காம் ஓரா அண்ட் ஆஃப்கோர்ஸ் ஜிவிஎம் சார் these are some intimidating vibes sometimes but really cool working with you sir really honored to be in sharing screen space with you and of course our entire cast and crew my direction department a big big help uh, without them wouldn't have you know pulled off such dialogues so a big thank you to them and of course the men of the day are music composers marvin vivek uh, really honored to be part of your beautiful compositions. And our choreographer, Brinda Master and Leela Master, a big, big, big thank you to them. Our DOP, sir, who has given us such great frames and made us look also pretty, thank you. A big thank you to the entire cast and crew. Our producer, of course, Chendur Films, Raja, sir, a big thank you. Our Fight Master, thank you. I hope I'm not forgetting anybody. And Hitler, 27 September. Um, a proper family entertainer commercial uh, ella elements romance sirk family romance type not much uh, your thrill is there action is there and lovely lovely songs so Kandipa theaters la Pui paranga 27 september theaters la sandikalam thank you